அப்ப எதிர்கட்சியா இருக்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் புறப்பட்டு புறப்பட்டு சென்றாரு. எந்த போராட்டம் நடந்தாலும் போயிடுவாரு அங்க. ஆக நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதை அனைத்து நிரந்தரமா மாத்திருவோம், கவலைப்படாதீங்க, எங்க ஆட்சி அமைஞ்ச உடனே நாங்க வந்து உங்களுக்கு அரசாங்க வேலையாக மாத்திடுவோம் அப்படின்னு எல்லா இடமும் கோரிக்கையை வைத்து பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டும் காணாமல் வீட்டுல உட்காந்துட்டு அவன எல்லாத்துக்கும் போன் போட்டு சாரிங்க நடக்கக்கூடாது நடந்துடுச்சு, இந்த மாதிரி போன்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மக்கள் பிரச்சனை, மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை வந்து நேரில் சந்திக்க துப்பில்லை இந்த திராவிட முன்னேற்ற கழக திமுக அரசுக்கு. சிந்திச்சு பாருங்க. இதே எதிர்கட்சியா இருக்கும் போது அம்மா கனிமொழியும் சேப்பாக்க சேகுவேரா அண்ணன் உதயநிதியும் ஐயா முதல்வரும் தேடி தேடி போனாங்களே, போராட்டம் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் போய் என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே அது எல்லாத்தையும் சரி செய்வோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, நீட்டு ரத்தாகணுமா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, உங்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கணுமா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு எல்லா இடத்திலும் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் போனீங்களே. உங்க ஆட்சியில் எத்தனை போராட்டங்கள் நடக்கிறது, எத்தனை போராட்டத்திற்கு நீங்கள் போனீர்கள், அவர்கள் கேட்டதை ஒன்னாவது செஞ்சிருக்கா? சிந்திச்சு பாருங்க. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை குப்பையிலிருந்து பொறுக்கி செய்தவர்களும் இதே தூய்மை பணியாளர்கள் தான். ஏன்னா அவரோட தேர்தல் வாக்குறுதி அனைத்தும் கீழே தான் கிடக்குது, குப்பையா தான் கிடக்குதே தவிர மக்களுக்கு ஒண்ணு கூட நிறைவேற்றல. ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றிருந்தா கூட அதுல எப்படி கொள்ளை அடிக்கலாம் என்பதற்காக பணத்தை ஒதுக்கி இருப்பார்கள், அதில் பதுக்கி இருப்பார்களே தவிர மக்களுக்கான கோரிக்கை வச்சதுல ஒண்ணு கூட செய்யல. சிந்திச்சு பாருங்க.